Hi friends, welcome to my channel SIVI'N'SUVAI. நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மறக்காமல் பெல் ஐக்கான் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் கிடைக்கும். நம்ம வீடியோவில் மிகச் சுலபமான முறையில் மிலிட்ரி ஸ்டைல் மட்டன் கறி எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முக்கால் கிலோ அளவுக்கு எலும்பும் சதையுமாக கலந்த ஆட்டுக்கறி வாங்கி வச்சுக்கோங்க. தண்ணீர் ஊற்றி இரண்டு முறை கழுவிக்குங்க. கழுவிட்டு ஒரு ஸ்ட்ரெயினரில் சேர்த்து பத்து நிமிஷம் தண்ணியை நல்லா வடிய விட்டுருங்க. கொத்தமல்லி, புதினா, பெரிய வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தட்டுற உருள் எடுத்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாயெல்லாம் தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. பத்து பல் பூண்டு, நாலு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சியை தட்டி எடுத்து வச்சுக்கலாம். தட்டுற கல் சின்னதாக இருக்கிறதுனால நான் சிறிது சிறிதாக மூன்று முறை சேர்த்து தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். பெருசாக இருந்தால் ஒரே முறையில் எல்லாம் சேர்த்து ஒன்றா தட்டுக்குங்க. ரொம்ப நைஸாக தட்டி எடுக்க தேவையில்லை. கொர கொரப்பாக ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் புதினா, கொத்தமல்லி சிறிதளவு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஆறு டு ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு இன்னும் அதிக தேவைப்பட்டால் அதை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மூடி வச்சு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மட்டனில் உள்ள தண்ணீர் முழுவதும் வடிந்த பிறகு இரண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி மட்டனில் சேர்த்துருங்க. பொடியாக நறுக்கிய அரைக்கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்குங்க. கூடவே பொடியாக நறுக்கிய அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையும் சேர்த்துருங்க. அது கூட இடித்து வச்ச பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு சேர்த்துக்குங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்குங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவையும் சேர்த்துக்குங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்குங்க. தயிரை மட்டனில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பத்து நிமிஷம் கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மட்டனில் வந்து மசாலாலாம் நன்கு கலந்து வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம சேர்த்த வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டுனுடைய எசன்ஸ்லாம் நல்லா இறங்குற அளவுக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதோடையே மட்டனுக்கு தேவையான அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மட்டனுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ரெண்டு நிமிடம் சேர்த்த மசாலாக்கள் ஒன்று சேர்ந்து வருமாறு நன்கு கலந்து விடுங்க. ஐந்து நிமிடம் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படி கலக்கும் போதுதான் மட்டனுடன் மசாலா நன்கு கலந்து வரும். மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற விடுங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மூடியை திறந்துடலாம். அரை மணி நேரத்துக்கு பிறகு மட்டன் மசாலாவுடன் நன்கு ஊறி வந்துருச்சு. அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி நல்லா சூடானோன்னையும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது வெண்ணெய் சேர்த்துக்குங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்துட்டு வெண்ணெய் உருகி வர்ற அளவுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வெண்ணெய் நல்லா உருகி வந்த பிறகு ரெண்டு பட்டைத்துண்டு சேர்த்துக்குங்க. அது கூட நாலு ஏலக்காயும் சேர்த்துக்குங்க. அது கூட ரெண்டு கிராம்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு அன்னாசிப்பூ சேர்த்துக்குங்க. அது கூட ஒரு கல்பாசியும் சேர்த்துருங்க. ஒரு பத்து மிளகு சேர்த்துக்குங்க. அது கூட ரெண்டு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்குங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எத்தனை மிளகாய் வேணாலும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு செகண்ட் நல்லா கிளறி விட்டுட்டு நீள்வாக்கில் நறுக்குன ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்பொழுது அடுப்பை மிதமான தீயில வச்சுருங்க. மிதமான தீயிலேயே வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் நல்லா வதங்கி வரும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரையிலும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இப்போ நல்லா பொன்னிறமாக மாறி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்து கலந்து வச்சோம்ல, அந்த மட்டனை சேர்த்துருங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறும் போது மட்டன் தண்ணி விட்டு நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் தண்ணீர் எதுவும் சேர்த்துறாதீங்க. மட்டனில் உள்ள தண்ணீரிலேயே மட்டன் பாதி அளவு வெந்து வந்துடட்டும். தண்ணீர் எதுவும் சேர்க்காதனால அடிப்பிடிக்க வாய்ப்புள்ளது. அதனால் அடிக்கடி நன்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிளற கிளற மட்டனில் உள்ள தண்ணீர் முழுவதும் வெளியே வந்து மட்டன் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மட்டனில் உள்ள தண்ணீரிலேயே மட்டன் பாதி அளவு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போதும் தண்ணீர் எதுவும் ஊற்றாமல் மூடி வைத்து ஐந்து நிமிடம் நல்லா வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை திறந்துடலாம். மட்டன் இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. ஸ்டேஜில் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. மட்டன் மூணு நிமிஷம் நல்லா கொதித்து வந்த பிறகு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இடையிடையே மூடியை திறந்து ஒரு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி வைங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை திறந்துடலாம். மட்டன் நல்லா வெந்து வந்துருச்சு. மட்டன் உள்ள தண்ணி பாதி அளவு சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச முந்திரி கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்குங்க. முந்திரி கொத்தமல்லி பேஸ்ட் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. முந்திரி பேஸ்ட் சேர்க்கும்போது நல்லா குழம்பு கெட்டியாகி வரும். இந்த ஸ்டேஜில் மூடி வச்சு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை இப்போ திறந்துடலாம். பொடியாக நறுக்கி வச்ச மீதி உள்ள கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுருங்க. கொத்தமல்லி இலை முழுசும் தூவி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் அடுப்பை அணைச்சிருங்க. குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய சுவையான மிலிட்ரி ஸ்டைல் மட்டன் கறி இப்போ ரெடியாகி வந்துருச்சு. ஒரு பவுலில் எடுத்து வச்சு பரிமாறிட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாங்களா? வீடியோ பார்த்த அனைவரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா?